Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஹில் ஸ்டேஷன் தான் போயிட்டுருக்கோம். எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணார் தான். பட் ஆனாலும் ஒரு குட்டி சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு. நான் சாப்பிட்ட ஃபுட்டு நைட்டு. ஸோ நைட்டு ஃபுல்லாகவே வாமிட்டிங், டிசென்ட்ரி அப்படின்ற மாதிரி ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஸோ 3 டேஸ் ட்ரிப் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். என்டையர் பார்த்திங்கன்னா ஒரு 5 ஃபேமிலிஸ் அப்படின்ற மாதிரி ஒரு 5 காரில். ஸோ அவ்வளோதான்டா, இன்றைக்கி போக முடியாது. தனிஷ்கா பாப்பா தான் ரொம்ப ஆசைப்பட்டிருந்தாங்க ட்ரிப் போகணுன்ட்டு. ஸோ தனிஷ்காக்காகவே மெயினாக இந்த ட்ரிப் அப்படின்னு சொல்லலாம். கடைசியில் வந்து ஒரு அழுக்கு காரில் ஏறி காலையில் குளிச்சுட்டு ஏறி உக்காந்துட்டேன். கிட்டத்தட்ட தேனி வரைக்குமே எங்கேயுமே இளநியே கிடைக்கலைங்க.
ஏய், பலாப்பழம் வாங்கி கொடு மினிக்கு.
தேனி கிட்ட மட்டும்தான் இளநீ இருந்தது.
பலாப்பழம் வாங்கி கொடு.
ஓகே அப்படின்ட்டு அப்போ தான் இளநீ வாங்கி குடிச்சிட்டு அப்படியே திருப்பியும் கொஞ்சம் தெம்பு, நிறையெல்லாம் இல்லை, ஃபுல்லாக கார்லேயே அப்படியே பேஷண்ட் மாதிரி தான் உக்காந்து வந்தேன். ஸோ எப்போவும் நான் வந்து ட்ராவலிங்கில் வந்து நல்லா ஜாலியாக வந்து பேசிட்டு சாங் கேட்டுட்டு சாங் பாடிட்டு அந்த மாதிரி தான் போவேன். பட் நிஜமாகவே என்னோடய லைஃப்பில் first time I think so இந்த ட்ராவலில் ரொம்பவே பேஷண்ட் மாதிரி போனது. ஸோ எல்லாருமே கிண்டல் அடிச்சுட்டே இருந்தாங்க, என்ன டீச்சர் அம்மா சாஞ்சிட்டீங்க, என்னங்கக்கா இப்படி ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி சிஸ்டர்ஸ் எல்லாமே. ஸோ இந்த சைட் ட்ராவலிங் வந்து நல்லா இருந்தது. பட் என்ஜாய் பண்ண முடியாமல் இருந்தது. இயற்கை காட்சியை வந்து என்ஜாய் பண்ணணும் நம்ம போகும்போதே. ஸோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ண முடியாமல் அப்படியே போச்சு. ஒரு தேனியில் தான் எனக்கு வந்து இளநீ கிடச்சிது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இடத்துல நிற்க வச்சுட்டு மெடிக்கலில் வந்து ORS வாங்கி கொடுத்தாங்க. அதெல்லாம் குடித்து கொஞ்சம் அப்படியே தெம்பேறிச்சு. ஒரு இடத்துல சீன்ரி பாயிண்ட் என்னென்னா மேலே ஏறுறோம் மூணாரில். அப்படியானும் போது எல்லாமே ஜோடி ஜோடியாக நின்று உக்காந்து நின்று அப்படின்ட்டு ஃபோட்டோஸ் போட்டிருந்தாங்க. ஸோ ஆக்சுவலி இதில் பெரிய விஷயம் ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோட்டோஸு ஐயோ அவர் மிஸ் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. சேம் ஹஸ்பண்ட் அண்டு என்னோடய செல்லக்குட்டி 2 பேருக்கும் அவங்களும் ஃபோட்டோஸ் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஃபோட்டோ பைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் தான். எனக்கு தான் ஃபோட்டோஸ் ரொம்பவே பிடிக்கும். நின்ன இடத்துல எந்தெந்த சீன்ரிஸ் இருக்கோ, லொக்கேஷன்ஸ் இந்த மாதிரி எப்படி இருந்தாலும் ஃபோட்டோக்காக நிற்கிறவ நான் தான். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னாலும் நான் கிடையாதுங்க. Because வந்து அப்படியே இருந்தேன். பட் ஆனாலும் விடலை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த லொக்கேஷன் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஆக்சுவலி பிளான் பண்ணி வந்து இன்றைக்கி ட்ரெஸ் கோட் போட்டிருந்தோம். 5 லேடிஸுமே 5 ஸ்டார்ஸ், ஸோ 5 ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 5 ஸ்டார்ஸ் 5 பேருமே ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்து ஒரே மாதிரி போட்டிருந்தோம்.
ஏன்டாமா அங்க பாக்குறது இல்லையா தாங்க?
அண்ட் குட்டீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு காரில் வந்தாங்க. எங்கள் கூட தனிஷ்கா வரவே இல்லை.
பாக்குறது இல்லையா?
குட்டீஸ் எல்லாமே ஒன்றா உக்காந்து அவங்க என்ஜாய் பண்ணிட்டு வர அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த நான் எப்படி பேஷண்ட்டாக இருந்தேன்னு பார்க்கணுமா? பாருங்க எப்படி இருக்குது. கார்லேயே வந்து எதுவும் முடியாத அப்படியே சாஞ்சி படுத்து முடியல, பயங்கர வயிறு வலி தான்.
காரெல்லாம் போட்டு பஸ் போகிறதுக்காக.
ஸோ ஒரு வழி கார் நிறுத்த உடனே நான் மிஸ் பண்ண மாட்டேன்ப்பா, நானும் வரேன் அப்படின்னு இறங்கி வந்து ஃபோட்டோ ஷூட் நின்றுட்டேன். ஸோ எங்கே ட்ரிப் போனாலும் எங்கள் 5 ஃபேமிலி அப்படியே அட் அ டைமாக மூவ் ஆகிடுவோம். ஸோ சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம் எல்லா இடத்துலையும். ஸோ அப்படியே அத்தை மாமா பாப்பா அப்படியே நிற்க வச்சிட்டு அவங்களையும் ஃபோட்டோ ஷூட்டில் நிற்க வச்சிட்டோம். ஸோ நிறைய வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்ப, போய் பாருங்கள். இதை முடிச்சுட்டு அப்படியே கண்டினியூஸாக வந்து இன்னும் மலை ஏறணும், இருட்டுறதுக்குள்ளே மேலே போயிடணும் அப்படின்ட்டு அப்படியே கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சமையல் ஸ்டேஷன் அண்ட் காட் செக்ஷன், நிறைய கர்வ்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 37 கர்வ்ஸ் என்னவோ போட்டிருந்துச்சு. எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ வியூ பாயிண்ட்டு கீழேருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அண்டு நிஜமாகவே இயற்கை காற்று வந்து வாங்கும்போது நல்லாவே ஃப்ரெஷ்னஸாக இருந்தது. ஸோ ஆஃப்டர் 2 ORS சாப்பிட்டு கொஞ்சம் உடம்புல தெம்பு ஏறிச்சு அப்படின்னு சொல்லலாம். திருப்பி மேலே ஏறுறதுக்குள்ளே நான் கொஞ்சம் ஸ்டடி ஆனால் தானேங்க எல்லாமே சுற்ற முடியும். ஸோ ஃபைனலாக ஒரு வழியாக வந்து நம்ம ரூம் பாயிண்ட்டுக்கு <laughs> வந்தாச்சு.
ಫೋನಲ್ಲಿ ಬೇಡ, ಕಾರ್ ತಿರ್ಗ್ಸಿದ್ರಲ್ಲ ಅವಾಗ್ಲೇ ಹೇಳ್ತೀನಿ.
ஆல்ரெடி புக் பண்ணிகிட்டு இருந்தோம், ஸ்டே ஹோம் தான் எடுத்திருந்தோம். ஸோ 5 ஃபேமிலிஸ் அட் அ டைம் ஒரே இடத்துல தங்கணும் அப்படின்றதுனாலே ஒரு ஸ்டே ஹோமை எடுத்துட்டோம். நம்மளுக்கு முன்னாடியே 2-3 கார் உள்ளே வந்துடுச்சு. I think so நம்ம தேர்டு காரு அப்படின்னு நினைக்கிறேங்க. பசங்க ஒரு 2 ஃபேமிலி பிஃபோராகவே வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ட்ரெஸ் கோடு பார்த்தாலே தெரியும். ஸோ இங்கே வந்த உடனே சில்னஸ் அதிகமாக ஆயிடுச்சு. இதே நம்ம வீட்டு குட்டி வாண்டு நண்டுமா நண்டுமா. So Pavi sister, Maha sister and mister Sitharaman எல்லாமே யூடியூப்பு வீடியோ அப்படின்னால எல்லோரும் கையை ஹேண்ட் ஷேக் பண்ணி ஒரே அமக்கலம் பண்ணுவாங்க.
Once more, once more.
அதுலேயும் எண்ணெய் வச்சு வாங்குவாங்க பாருங்க. போச்சுடா போச்சு, இன்னைக்கு பவி நசுங்கி போயிடுச்சு.
ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுச்சாமா.
மகாவா கிட்ட இருக்கிற வெயிட்டெல்லாம் பவி மேலே போட்டால் என்ன ஆகும்? ஸோ பசங்களுக்கு இந்த பிளேஸ் பார்த்த உடனே, இந்த இடம் பார்த்த உடனே அப்படியே பாருங்களேன், one more sister, Lavanya sister வந்துட்டாங்க.
அப்படியே மூணு பேரும் நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க.
ஸோ இந்த இடம் பார்த்த உடனே பசங்க கிடையாதுங்க, பெரியவங்களுமே அப்படியே குட்டி பசங்களாம் மாறிட்டாங்க.
ஏமி நவுர்த்தங்க.
அது தானாக வரும் போல் இருக்குது இந்த மாதிரி இயற்கை காற்று, இயற்கையான விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது.
ಇದ್ರೊಳಗೆ ಈ ಬಟನ್ ಪ್ರೆಸ್ ಮಾಡಿ.
ஸோ நான் மட்டும் தாங்க வலிச்சு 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 எல்லாரையும் எடுப்பேன். ஆனால் என்ன எடுக்கிறவங்க யாரும் இல்லை. ஆஸ் எ ரியல் பேஷண்ட்டாகவே கொண்ட போட்டு இன்னும் எதுவுமே இல்லாமல் கார்லேருந்து இறங்கி இன்னும் உள்ள ரூமுக்குள்ளே போகலைங்க.
ஒரு வண்டி வரணும்.
உடனே அப்படியே ஒரு ஃபோட்டோ ஷூட் அப்படியே நின்ட்டேன். Because I don't want to miss any section, எங்கேயுமே நான் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய வந்து கான்ஷியஸாக இருப்பேன்.
பிரீசா ரெட். இல்லைம்மா.
ஸோ என்னை யாரோ கலாய்க்கிறாங்க போல இருக்குது. இவ்வளோ நேரம் வாங்கிட்டு வந்தீங்க, இப்போ ஃபோட்டோவில் மட்டும் அப்படி நிற்கிறீங்களா அப்படின்ற மாதிரி.
ஆஹா, ஆ 7788.
என்ன பண்ணுறது, அது இயற்கையாகவே வந்துச்சு ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் அப்படின்ட்டு.
ஆமாம், வீடியோ ஓடினுக்குது.
ஸோ கொடுத்தவங்க ஒரு வீடியோ போடுறதுக்கோ ஃபோட்டோ போடுறதுக்கோ கூட தெரியல, கலாய்க்கிறதுக்கு மட்டும் நல்லா தெரியுது. பாருங்கள் எப்படியெல்லாம் வலிச்சு வலிச்சு எங்களை வந்து சுற்றி சுற்றி கவர் பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்குது விடுமா. நீ வந்த பிறகு தான் அந்த ஃபோட்டோக்கு ஒரு லுக் வந்துச்சு.
ஸோ நாங்கள் பாட்டுக்கு ஸ்டில் கொடுத்துட்டு வலிச்சு வலிச்சு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருக்கோம்.
அது என்ன அப்படி தான்.
One more person missing, Vanima missing. So நாங்கள் ஸ்டே பண்ண இந்த ஸ்டே ஹோம் கிட்ட எப்படி இருக்குது பாருங்கள், லொக்கேஷன் செமையாக இருந்ததுங்க, செமையாக இருந்தது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்விம்மிங் பூல் அண்டு நிறைய விஷயங்கள், ப்ளே ஏரியா அப்படின்னு குட்டியாக இருந்தது. ஸோ அதெல்லாமும் கார் பார்க்கிங்கும் ஓகே, கீழவும் இருந்தது மேலேயும் இருந்தது.
ஏன் மூணார் வந்தா வெயில் அடிக்கும் தான் நினைப்பா? ஆ நினைப்பீங்க.
இன்னும் உள்ளவே போகாமல் வெளியவே அப்படியே இருந்தோம். ஏன்னா ஒன் மோர் ஃபேமிலி வரணும். ஸோ அவங்களுக்காக வெயிட் பண்ணிவிட்டு, ஸோ இதுதான் அந்த வே உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு. அண்ட் சூப்பராக இருந்தது. ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள ஹாட் வாட்டர் கிடைக்கல. அந்த 2 டேஸும் எங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் மிஸ் ஆகிடுச்சு. அண்ட் வந்து சர்வீஸும் ப்ராப்பராக இருக்குல்ல. Because வந்து நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு அண்ட் லன்ச் எப்பவும் கிடைக்காது.
இது அவங்க மேடமுக்கு கற்றுக் கொடுக்கணுமா? ஆமாம்.
Because நம்ம ரவுண்டிங்கில் இருப்போம். டின்னர் காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து லன்ச் அண்ட் டின்னர் கொடுப்பாங்க எப்போ எல்லா இடத்துலையும் நாங்கள் புக் பண்ணுற ரூம்ஸ்லலாம். பட் இங்கே அந்த மாதிரி இல்லை. அது ஒன்று தான் ட்ராபேக்காக இருந்தது. ஸோ இதுதான் நாங்கள் எடுத்த ரூமு. ஸோ ரூமோட பால்கனி வாங்க பார்க்கலாம். பால்கனிலேருந்து நின்று பார்த்தோன்னா சூப்பராக இருக்குது லொக்கேஷன் வைஸு. அருமையான லொக்கேஷன் அப்படின்னு சொல்லலாம். வியூ பாயிண்ட் அண்ட் கீழே அப்படியே நம்ம மேலேருந்து பார்த்தோன்னா ஸ்விம்மிங் பூல் இருந்தது. வெளியில் பார்த்தீங்கன்னா 2 சேர் போட்டு ஒரு டீப்பா போட்டிருந்தாங்க, லைக் காஃபி டீயோ ஏதோ ஒன்று சாப்பிட்ற மாதிரி. அண்ட் இந்த ஸ்டெப்ஸில் இறங்கி கீழே போகணும் நம்ம இது ஸ்விம்மிங் பூலுக்கு. ஸோ ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக ஹைஜீனிக்காக நல்லாவே இருந்தது. ஸோ ரெஸ்ட் ரூம்ஸும் அவ்வளோதான், வித் ஷவர் பாத்தும் இருந்தது அண்ட் ஷிங்க்கு எல்லாமே சூப்பராக இருந்தது. ரூம் வரைக்குமே சூப்பராக ஆசம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒரே ஒரு ட்ராபேக் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்டு டின்னர் இல்லை, அண்ட் ஹாட் வாட்டர் கிடைக்கல. இந்த சில்னஸ்க்கு நம்ம அப்படியே போயிட்டாங்க. சில் சில்லுன்னு அப்படியே தான் குளித்தோம். நம்மனாலும் பரவாயில்ல, வயசானவங்களையும் கூப்பிட்டுட்டு போயிருந்தோம், அத்தை மாமாவையும். ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே கொஞ்சம் நார்மலாக வந்தது. செகண்ட் டே சுத்தம் தண்ணி வந்து சில்லுன்னு தான் இருந்தது. அதுவும் இல்லாத 7:30க்கெல்லாம் எங்களுக்கு வந்து வியூ பாயிண்ட் ஏரியாஸ் எல்லாம் கவர் பண்ணுறதுக்காக ஒரு கைடை எடுத்திருந்தோம். ஸோ அந்த கைடு 7:30க்கெல்லாம் வந்தீங்கன்னா தான் நம்ம கவர் பண்ண முடியும் அப்படின்னு இருந்தார். ஸோ அதனால் எந்த ஏரியாவும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு 7:30க்கெல்லாம் ரெடியாகி வெளியே வந்துடணுன்ட்டு எல்லாமே ஜில் தண்ணியிலேயே குளிச்சுட்டு வந்தோம். ஸோ அது ஒன்று தான் இந்த டூரில் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, பிடிக்காத ஒரு இதுவாக போயிடுச்சு. இன்ட்ரெஸ்டே இல்லாமல் குளிச்சுட்டு வந்தோம். அது குளூரில் வந்து பயங்கர சில்னஸ்ஸு. அந்த இதுலேயுமே குட்டி பசங்க, பெரியவங்க, வயசானவங்க அப்படின்ற மாதிரி சில் தண்ணியிலேயே குளிச்சுட்டு வந்தோம். தனிஷ்காலாம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்து வட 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 வடன்னு நடுங்கிட்டாங்க அப்படியே. ஸோ ஆக்சுவலி இந்த ஏரியாலேருந்து நான் ஒரு லைவ் போட்டிருந்தேன். 2 டேஸ் மார்னிங்குமே லைவ் போட்டிருந்தேன். ஸோ சூப்பராக இருந்தது. ஸோ உங்களுக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ட்ராவல் ஃபார் மூணார். எத்தனை பேர் 2021 இந்த ஏப்ரல் மேல வந்து லீவுக்கு வந்து மூணார் ட்ராவல் பண்ணீங்க அண்ட் நீங்கள் எந்த மாதிரி ரூம்ஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னமும் எங்களோட என்ஜாய்மெண்ட் ஸ்டார்ட் ஆகலை, ஜஸ்ட்டு அங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்தது மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வரப்போகுது.